அயோத்திதாசரின் பாட்டனாரான கந்தப்பனிடத்திலே தொடங்குகிறார். ஏனென்றால் திருக்குறளினுடைய அடிப்படையான மூலப்பிரதிகளை கந்தப்பன், அதை கூட அவர் அப்படியே எழுதுகிறார், பட்லர் கந்தப்பன் இல்லை என்றால் திருக்குறளுக்கு தமிழ்நாட்டில் வாழ்வு ஏது என்று சீமான் இளையராஜா அவர்கள் அந்த நூலிலே கேட்கிறார். அவர்தான் அந்த மேனுஸ்கிரிப்டை, அந்த ஓலைச்சுவடியை எல்லீசிடத்தில் கொண்டு போய் கொடுக்கிறார். எல்லீசுக்கு வரலாற்றில் யாருக்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு இருக்கிறது. திருவள்ளுவருடைய உருவத்தை நாம் யாருமே பார்த்ததில்லை. முதல் முறையாக திருவள்ளுவருடைய உருவத்தை தங்க நாணயத்திலே அச்சடித்து உலகத்துக்கு வெளிப்படுத்தியவர் எல்லிஸ். அப்படி எல்லிஸ் வெளிப்படுத்துவதற்கு யார் மூல காரணம் என்றால் பட்லர் கந்தப்பன் இல்லை என்றால் அதை எல்லிஸ் செய்திருக்க மாட்டார். ஏனென்றால் அவருக்கு அந்த அறிமுகத்தையே இவர்தான் கொண்டு போய் கொடுக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக அந்த பட்லர் கந்தப்பனுடைய வம்சாவளியிலே வருகிற அயோத்திதாசர் அவர்கள் அதை எப்படி திரிபிடகம் என்பது போல திரிக்குறள் என்று அதை எழுதி காட்டுகிறார். அந்த திரிக்குறள் என்று அவர் அதை எழுதிய பிறகு ஒரு பெரிய வரலாறு, ஒரு பண்பாட்டு மரபு தமிழிலே தொடங்குகிறது. இந்த வரலாற்று தடயங்களை எல்லாம் இந்த நூல்ல மிக அருமையாக சேகரித்து கொடுத்து, அதாவது மூன்று வகையாக இந்த நூலை அவர் பிரித்து எழுதியிருக்கிறார். ஒன்று வள்ளுவத்தினுடைய சிறப்புகள், அதற்காக முதல் பகுதியை கொடுக்கிறார். பிறகு thirumavalavan அவர்கள் இந்த அரசியல் கருத்தோட்டத்திலே தன்னை இணைத்து கொண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒரு மாபெரும் தலைவராக india எங்கும் பாசிசத்திற்கான மிக கடுமையான எதிர்ப்பை இன்றைக்கு அரசியல் வெளியிலே பதிவு பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் மக்கள் தலைவராக எப்படி உயர்ந்து நிற்கிறார் என்கிற வரலாற்று தடயங்களை இரண்டாம் பகுதியிலே அவர் தொகுத்து தருகிறார். மூன்றாம் பகுதியிலே திருக்குறளையும் thirumavalavan அவர்களையும் இணைத்து இந்த இணைப்பு பயணம் என்பது எப்படி ஒரு சாதி மறுப்பு பயணமாக இருக்கிறது, எப்படி ஒரு பண்பாட்டு செழுமை சார்ந்த ஒரு பயணமாக இருக்கிறது, வலதுசாரி சக்திகளுக்கு எதிரான பயணமாக இருக்கிறது என்பதை ஆதாரபூர்வமாக அவர் தொகுத்து தருகிறார். அறுபது திருக்குறள்களை எடுத்துக்கொண்டு நம்முடைய தலைவர் அவர்களுடைய அந்த மணி விழாவை முன்னிட்டு அறுபது திருக்குறள்களுக்கும் அவருடைய செயல்பாடுகளுக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகளை மிக அற்புதமாக அவர் தொகுத்து காட்டுகிறார். நான் ஒரு திருக்குறளை சொல்ல வேண்டும் என்றால், அருமை உடைத்தென்று அசவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும் என்று திருவள்ளுவர் ஒரு திருக்குறள் எழுதியிருக்கிறார். மிக மிக ஆச்சரியமான ஒரு திருக்குறள் அது. எல்லோரும் என்ன சொல்வார்கள்? முயற்சி தரும் பெருமை என்று சொல்வார்கள். முயல்வதனால் நீங்கள் பெருமையை பெறலாம் என்று சொல்லுவார்கள். திருவள்ளுவர் அப்படி சொல்லவில்லை, பெருமை முயற்சி தரும் என்று சொல்லுகிறார். பெருமிதமான எண்ணங்கள் யாருடைய உள்ளத்திலே ஊற்றாக சுரக்கிறதோ அவர்களிடத்தில் தான் முயற்சியே வரும் என்பது அந்த திருக்குறளுக்கு பொருள். புரட்சிகரமாக தலைகீழாக திருப்பி அந்த பொருளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அருமை உடைத்தென்று அசவாமை வேண்டும். எந்த ஒரு செயலில் ஈடுபடுவதற்கு முன்பும் இது யாராலும் செய்ய முடியாதது, யாருமே இதற்கு முயற்சி செய்யவில்லை, அதனால் நாமும் விட்டுவிடலாம் என்று நினைக்காமல், பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் கூட பேசுகிற போது நானூறு வந்துவிடும், ஐநூறு வந்துவிடும், குறிப்பாகத்தான் நாம் பேச முடியும். அப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிற போது எத்தனை வேண்டுமானாலும் வரக்கட்டும், ஆனால் அதை வரவிடாமல் ஒரே ஒரு ஆளாக நின்றாவது நான் தடுப்பேன். ஏனென்றால் இதுதான் சரி, இதுதான் நியாயம் என்று என் மனம் சொல்லுகிறது. எது உண்மை என்று என் மனம் சொல்லுகிறதோ அந்த உண்மைக்காக ஒரு ஆளாக நின்றும் நான் போராடுவேன் என்று சொல்லுவதுதான் அந்த விஷயம். அவங்க சொல்றாங்க, அசவாமை வேண்டும், மனம் தளர்ச்சி அடையாத தன்மை வேண்டும். அப்படி ஒரு தலைவனாக அவர் இன்றைக்கு நிற்கிறார். அதனால்தான் எவ்வளவோ பேர் இங்க சேரலாமா அங்க சேரலாமா அப்படிலாம் இருக்கிற போது, இல்லை, நான் எடுத்துக்கொண்ட கொள்கையில் என் கடைசி மூச்சு வரை நிற்பேன் என்று ஒரு தலைவர் தலை நிமிர்ந்து நிற்கிற போது அந்த நம்பிக்கை கோடிக்கணக்கான மக்களிடத்திலே ஒரு மின்சார அதிர்ச்சியை போல பரவுகிறது. என் தலைவர் இருக்கிறார். நான் என் கவிதையிலே கூட அதுதான் சொன்னேன். தமிழ்நாட்டினுடைய எத்தனையோ உள் கிராமங்களிலிருந்து எத்தனையோ இளைஞர்கள் இன்றைக்கு சென்னைக்கு ரயிலிலும் பஸ்ஸிலும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த நம்பிக்கையில் என்றால், அசோக் நகரில் தலைவர் இருக்கிறார், அவரை பார்த்தால் என்னுடைய கல்விக்கு உதவி செய்வார், என்னுடைய வேலைக்கு உதவி செய்வார், என்னுடைய வாழ்க்கை பாதுகாப்புக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டுவார் என்று வருகிறார் வருகிறார்கள். அந்த கோடிக்கணக்கான மக்களை ஏமாற்றாமல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும், இப்போது கூட அவர் சொல்றார், எங்க கிட்ட வருகிற போது ஒரு தலைவருடைய மாபெரும் பண்பு என்ன? பத்து மணிக்கு கூட்டம், நீங்க எல்லாம் வந்துட்டீங்க, எத்தனை மணிக்கு வந்தீங்கன்னு கேட்டாரு. நாங்க பத்து மணிக்கு வந்துட்டோம்னோம். இல்ல மன்னிச்சிங்க, கொஞ்சம் வந்து வேற ஒரு வேலை இருந்தது அதனாலன்னு சொல்றாரு. பாத்தீங்களா, அவர் அப்படி சொல்ல வேண்டிய எந்த அவசியம் இருக்கிறது? நாங்கெல்லாம் வந்து இங்க நல்லா தான் பேசிட்டு இருந்தோம், நல்ல காஃபி கொடுத்தாங்க, நல்ல ஏசி ரூம்ல உட்கார்ந்து இருந்தோம், ஒன்றும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் வந்தவுடன் அந்த பரிவோடு கேட்கிற அந்த பண்பு தான் அவரை மகத்தான தலைவராக மாற்றுகிறது. அதை பார்க்கிற போதே மிகப்பெரிய அறிஞர்கள் என்ன சொல்லுகிறார்கள், ஒருவரை பார்க்கிற போது நமக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கிறது, ஒரு உற்சாகம் பிறக்கிறது, ஒரு மகிழ்ச்சி பிறக்கிறது என்று சொன்னால் அந்த மனிதர்களோடு நீங்கள் வாழ்நாள் முழுவதும் தொடர்பை தொடர்ந்து வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் உங்கள் வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செலுத்தப்படும். அப்போ ஒரு தோற்றத்தினால், ஒரு சொற்களால், அவருடைய அசைவுகளால், அவருடைய சிந்தனையால் தொடர்ந்து இந்த சமு தமிழ் தமிழ் சமூகத்துல ஒரு பாதிப்பை அவர் நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார். அதுபோல ஒரு பண்பட்ட மொழியை அவர் பேசுகிறார். ஒரு ஒரு இடத்துல அந்த நூல்லையே சீமான் இளையராஜா அவர்கள் சொல்லுகிறார், நான் குறிச்சு வந்திருக்கிறேன், அதுக்கெல்லாம் நேரமாயிடுங்கிறதுனால நான் என்னுடைய வார்த்தைகள்லேயே சொல்லுகிறேன். அதாவது வெவ்வேறு தரப்புகளில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள், அவர் வந்து இந்த ஜாதியா அந்த ஜாதியா அதெல்லாம் முக்கியம் இல்லை, நாம் ஏந்தி பிடித்திருக்கக்கூடிய கருத்துக்கு ஒருவர் நமக்கு தோள் கொடுத்து நிற்கிறார் என்றால் அவர் எந்த தரப்பாக இருந்தாலும் அவரை ஜனநாயக சக்தி என்று நாம் அடையாளம் கண்டுகொண்டு அவரை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று Thirumavalavan அவர்கள் தம்முடைய அமைப்பாய் திரளுவோம் என்கிற அந்த நூலில் குறிப்பிட்டிருக்கிறார். அதை எடுத்து அவர் காட்டுகிறார். அதே போல சொல்லுதல் யாருக்கும் எளிய, இதுக்கு மேல என்ன, அதை எப்படி நம்ம சொல்லுவது? யாராக இருந்தாலும் எந்த கருத்தை வேண்டுமானாலும் எளிதாக மேடையிலே கைத்தட்டலுக்காகவோ மற்ற விஷயங்களுக்காகவோ சொல்லிவிட்டு போகலாம். அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். ஆனால் சொன்ன சொல்லுக்கு ஏற்ப நாம் நிற்கிறோமா, அதுதான் முக்கியம். இந்த நாட்டில் யாரையாவது முன்னுதாரணமாக நாம காட்ட முடியுமா என்று சொன்னால் ரொம்ப நடுங்க வேண்டியிருக்கிறது, பயப்பட வேண்டியிருக்கிறது. இப்போ என்னையே வெண்ணிலவன் வந்து சொல்றார், மாநில கல்லூரி முதல்வர்னு. ஒருத்தர் ஒரு மீடியா ஊடகவியலாளர் என்னை பத்தி ஒரு கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் இவர் அப்படின்னு போட்டு பேசுறாரு. இப்போ அது உண்மை பொய்யை பத்தி இல்லை. இப்போ வெண்ணிலவன் சொல்றாரு, பல மாணவர்கள் வந்து கேட்கிறாங்க. அடுத்த நொடி என்ன ஆகுது, மேடையை விட்டு நம்ம இறங்கணும்னு என்னங்க வட்ட செயலாளருங்க இவரு அப்படின்னு ஒருத்தர் பேசுனா அடுத்த நொடி அந்த பிம்பம் வந்து கலைந்து போகிறது. அப்படி முன்னுதாரணமாக காட்டக்கூடிய ஒரு மனிதரை ஒரு நாளா ரெண்டு நாளா பத்து நாளா அவ்வளவுதான் அந்த பிம்பம் கலைந்து போய்விடுகிறது. இப்படித்தான் நாம் காட்டிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலிருந்து கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு வருடங்களை கடந்தும் அந்த முன்னுதாரணமாக தொடர்ந்து நின்று கொண்டிருக்கிறார். இந்த தொடர்ச்சி இருக்கிறது அல்லவா, இந்த வரலாற்று தொடர்ச்சி, ஒரு அம்பேத்கரினுடைய ஒரு வாரிசாக, பெரியாரினுடைய அந்த உண்மையை ஏற்றுக்கொண்டவராக, திருவள்ளுவரை போற்றுகிறவராக, வள்ளலாரினுடைய ஒரு சனாதன வள்ளலார் என்று பேசக்கூடிய ஒரு சமூகத்தில் நின்று கொண்டு வள்ளலாருக்கும் சனாதனத்துக்கும் என்ன தொடர்பு என்று கேட்கக்கூடிய ஒரு பேர் ஆளுமையாக, அயோத்திதாசரினுடைய அந்த மரபை உள்வாங்கி செறித்து கொண்ட ஒரு மாபெரும் தலைவராக அவர் தொடர்ந்து பயணிக்கிறார். கௌதம புத்தரினுடைய அடிச்சுவட்டில் நான் நடக்கிறேன் என்பதை புத்திபூர்வமாக அறிந்து ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவராக இருக்கிறார். இந்த வரலாற்று கருத்தியல் இருக்கிறதே, அவரே விரும்பினாலும் அவர் எங்கும் இனி செல்ல முடியாது. ஏனென்றால் கோடிக்கணக்கான மாணவர்கள், தொண்டர்கள் அவரிடத்திலே வரலாற்றில் வேறு யாருக்கும் கொடுக்காத ஒரு இடத்தை அவருக்கு இன்றைக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வரலாறே வரலாறு என்னை விடுதலை செய்யும் என்று பிடல் காஸ்ட்ரோ பேசினார். நான் மாற்றி சொல்லுகிறேன், வரலாறு நம்முடைய தலைவரை தலைப்படுத்தி வைத்திருக்கிறது.
எதோடு தலைப்படுத்தி இருக்கிறது என்றால் இந்த மக்களினுடைய நம்பிக்கைகளோடு எண்ணங்களோடு தலைப்படுத்தி வைத்திருக்கிறது. இதம் தரும் மனையின் நீங்கி இடர்மிகும் சிறைப்பட்டாலும் பதம் திரு இரண்டும் மாறி பழிமிகுந்து இழிவுற்றாலும் விதம் தரும் கோடி இன்னல் விளைந்து என்னை அழித்திட்டாலும் சுதந்திர தேவி நின்னை தொழுதிடல் மறக்கிலேனே. இப்படி ஒரு பாட்டு உண்டு. இந்த பாட்டு சொல்லுகிற, நாம் மாற்றி அதை சொல்லுகிறோம். இன்றைய வரலாற்று காலகட்டத்தில் இன சுதந்திரத்திற்காக இன்றைக்கு Thirumavalavan களத்திலே நிற்கிறார். மொழி சுதந்திரத்திற்காக களத்திலே அவர் நிற்கிறார். பகுத்தறிவு சுதந்திரத்திற்காக அவர் களத்திலே நிற்கிறார். பண்பாட்டு செழுமைக்காக அவர் களத்திலே நிற்கிறார். ஒரு கீழடி போன்ற ஆய்வுகளினுடைய வெளிச்சம் வருகிற ஒரு காலகட்டத்திலே தொல்குடி திராவிட மரபினுடைய செழுமையான எச்சங்களை கையிலே ஏந்தி இந்த தலைவர் இங்கே நிற்கிறார். இவரை நாம் கருத்தியல் ரீதியாக ஆதரிக்கவில்லை என்றால் இழப்பு அவருக்கு இல்லை, இந்த இனம் மாபெரும் இழப்பை சந்தித்துவிடும். ஆகவே தலைவருடைய கரங்களை வலுப்படுத்துவது, அவர் எண்ணங்களுக்கு மேலும் தோள் கொடுத்து நிற்பது என்பது இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஒரு வரலாற்று கடமையாக இருக்கிறது. அந்த வரலாற்று கடமையை தொகுத்து திருக்குறளோடு அதை இணைத்து, ஏனென்றால் பாரதி சொன்னான், தெய்வ வள்ளுவன் வான்மறை செய்ததும் நான்மறை செய்ததில்லை, இது வான்மறை செய்ததும் என்று அவன் எழுதியிருக்கிறான். அப்போ அந்த தெய்வ வள்ளுவனோடு இணைத்து திருமாவை கொண்டு வந்து சேர்ப்பது என்பது அது பல தலைவர்களுக்கு கிடைக்காத ஒரு பேரு சீமான் இளையராஜா வழியாக அவருக்கு கிடைத்திருக்கிறது. இந்த வரலாற்று வாய்ப்பை நாம் எல்லோரும் கேட்டு படித்து அறிந்து அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு தொடர்ந்து கொண்டு செல்ல வேண்டும். அந்த ஒரு மாபெரும் தலைவனுக்கு நான் என்னுடைய சிரம் தாழ்ந்து மனம் குவிந்து என்னுடைய வாழ்த்துகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.